பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்து கொண்டு அவரை கூப்பிட்டாலும் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாக தம்மை அவர் வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் 22:24 வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகள் அவங்க எப்படிப்பட்ட ஒரு உபத்திரவத்தின் சூழ்நிலையில் கடந்து போனாலும், எந்த காரணத்தினால எந்த சூழ்நிலையினால அந்த போராட்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தாலும், அதன் மத்தியிலிருந்து விசுவாசத்தோடு உண்மையாக அவரை நோக்கி கூப்பிட்டு விட்டால் நிச்சயமாக அவருடைய ஜெபத்தை கேட்டு அதில் உதவி செய்ய அக்கறை உள்ள தேவனாக, உங்கள் மேலே அன்புள்ள தேவனாக இருக்கிறார் என்கிறது தான் அந்த வார்த்தை நமக்கு காண்பிக்கிறது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் ஒரு சில உபத்திரவத்தின் மத்தியில் போய் கொண்டிருக்கிறீங்க, பாடுகள் கண்ணீரின் பாதையில் போய் கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் எடுத்த ஒரு தவறான தீர்மானம், ஞானம் இல்லாமல் செய்த ஒரு காரியம் அல்லது செய்த ஒரு பாவத்தின் நிமித்தம் வந்த தீமையான விளைவுகளை அனுபவித்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் யோசித்து பார்த்து உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகிவிட்டது. ச்சே, நான் என்ன இப்படி ஒரு செய்துட்டேனே, இப்படி ஒரு தவறான தீர்மானத்தை பண்ணிட்டேனே, ஞானம் இல்லாமல் நடந்துட்டேனேன்னு சொல்லிட்டு உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு வெறுப்பு, உங்களையே குற்றப்படுத்தி நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் அனுபவிக்கிற அந்த உபத்திரவத்தை பார்த்துவிட்டு மற்றவர்களும் உங்களை குற்றப்படுத்துகிறாங்க, நிந்திக்கிறாங்க, அவமானமாக பேசுகிறாங்க, தலையை துலுக்குகிறாங்க, அல்லது உங்களை பார்த்துவிட்டு முகத்தை மறைத்து கொண்டு போகிறாங்க. இந்த சூழ்நிலைகளெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை தேவன் கூட என் மேலே அப்படி தான் இருக்கிறார் என்கிறது போல நீங்கள் தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் உங்களை காட்டிலும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை காட்டிலும் கோடி கோடி மடங்கு நம்மை அன்பு செய்கிற நல்ல தகப்பனாக நாம் ஆராதிக்கிற கர்த்தர் இருக்கிறார். யோபு என்ற அந்த பக்தன் அவன் பாடுகள் உபத்திரவங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது அவனை விசாரிக்கலாம், அவனை தேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுடைய நண்பர்கள் அவனை தேடி வருகிறார்கள். ஆனால் வந்துட்டு அந்த உபத்திரவங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது, இல்லை இல்லை, இந்த மாதிரியான உபத்திரவங்கள்லாம் ஒரு மனுஷனுக்கு இப்படி சாதாரணமாக வந்து விடாது, இவன் என்னமோ பெரிய பாவத்தை செய்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அவனை குற்றம் சாட்டுகிற வேலையில், அவனை நியாயம் தீர்க்கிற வேலையிலே இவங்க வந்து முற்பட்டுட்டாங்க. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. பாருங்க, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இன்னைக்கு இருந்தாலும், எந்த காரணத்தினால வந்தாலும், நீங்கள் மனம் திரும்புதலோடு விசுவாசத்தோடு நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுட்டா நிச்சயமாக அந்த பாடுகளிலிருந்து அவர் தூக்கி எடுத்து விடுவார். கல்வாரி சிலுவையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய இடது பக்கத்தில் ஒருவனும் வலது பக்கத்தில் ஒருவனுமாக ரெண்டு கள்ளர்கள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாங்க.
அதில் ஒரு துஷ்ட கள்ளன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நிந்தித்து கொண்டிருக்கிறான் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கூட. அதில் நல்ல கள்ளன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவன் ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோடு அற்புதமான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது இந்த அடியேனை நினைத்தருளும் என்பதாக. பாருங்க, சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். அவன் அந்த உபத்திரவத்தின் மத்தியில் அந்த வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். ரோம கவர்மெண்ட் அவனை கள்ளன் என்று சொல்லி நியாயம் தீர்த்து அந்த ஆக்கினைக்குள்ளாக அவனை ஆக்கியிருக்கிறாங்க. அவன் மேலேயே அவனுக்கு ஒரு வெறுப்பு. தான் நியாயமாகத்தான் அந்த தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவனே சொல்லுகிறான். என்ன என்னுடைய வாழ்க்கையை நான் இப்படி வீணடிச்சிட்டேனே, நான் செய்த தவறான காரியங்கள், அதனால் இப்படிப்பட்ட தீமையான விளைவுகளை அனுபவித்து இப்போ அற்பாயுசில் நான் மரிக்க போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு தன் மேலேயே அவனுக்கு ஒரு வெறுப்பு. அது மாத்திரமில்லாமல் அந்த பக்கம் போகிற வருகிறவர்கள் எல்லாருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நிந்தித்தார்கள் என்று சொல்லி வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் சிலுவையில் தொங்குகிற அத்தனை பேர்களும் அவர்கள் அப்படித்தான் நிந்திப்பார்கள், அவமானமாக பேசுவார்கள், தூஷண வார்த்தைகளை சொல்லுவார்கள், முகத்தை மறைத்து கொண்டு போவார்கள், ஒரு பொருட்டாகவே எண்ணாமல் அருவருப்பார்கள், அவர்களை அற்பமாக நினைப்பார்கள். அதே போலதான் இந்த கள்ளனையும் ஜனங்கள் அப்படியாக வெறுக்கிறார்கள். அதன் மத்தியில அவன் ஆண்டவர் இயேசுவை நோக்கி கூப்பிட்ட பொழுது அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அவர் சொல்லலை பாருங்க, நான் தேவனுடைய குமாரன், நான் தேவனுடைய சித்தத்தின்படி உலகத்தின் பாவங்களை சுமந்து இந்த சிலுவை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இவன் உண்மையாகவே ஒரு துன்மார்க்கன், கள்ளன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறான். இவனுக்கு வருகிற தண்டனை சரியானது தான். இவனுடைய உபத்திரவத்தில் இவன் அருவருக்க தான் பட வேண்டும், வெறுக்க தான் பட வேண்டும்னு சொல்லிட்டு அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் தள்ளவில்லை பாருங்க. அவரே 1008 பாடுகள் மத்தியில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாமலும் அவனை அருவருக்காமலும் அவனுக்கு தம்முடைய முகத்தை அவர் திருப்பிக் கொள்ளாமலும் அவன் அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவனுக்கு அவர் செவி கொடுத்தார். அவர் சொன்னார், இன்றைக்கே நீ பரதீசில் என்னோடு கூட இருப்பாய் என்பதாக. மரிக்கிறதுக்கு ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் இருந்த அந்த கள்ளனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருப்பான்னு சொன்னாக்கா, இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய இந்த சூழ்நிலையின் மத்தியில் ஒரு மனம் திரும்புதலோடு, உண்மையான ஒரு இருதயத்தோடு, விசுவாசத்தோடு, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே என்னை நீங்கள் நினைவு கூறுங்க, இந்த பாடுகள் மத்தியிலிருந்து என்னை தூக்கி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்டு விட்டால் அவர் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் செவி கொடுப்பார். உங்களை வெறுத்து தள்ள மாட்டார். என்ன நீ ஞானம் இல்லாமல் செய்த, இப்படி ஒரு தீமையான ஒரு காரியத்தை செய்துட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அருவருக்கிறவர் கிடையாது, வெறுத்து தள்ளுகிறவர் கிடையாது, முகத்தை மறைத்து கொள்ளுகிறவர் கிடையாது. உங்களுடைய ஜெபத்தை அவர் நிச்சயமாக கேட்பார். அற்புதங்களை அவர் செய்வார், விடுதலையை கொடுப்பார், உங்களை தூக்கி எடுத்து கண்மலையின் மேலே அவர் நிறுத்துவார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை நீர் அற்பமாய் எண்ணாமல் அருவருக்காமலும் இருந்து அவனுக்கு உம்முடைய முகத்தை மறைக்காமல் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்டு விடும் பொழுது எங்கள் ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் கொடுக்கிற தேவன், நாங்கள் இருக்கிற நிலையிலிருந்து எங்களை தூக்கி எடுக்கிற கர்த்தர், இன்றைக்கு அப்படியான சூழ்நிலையில் கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நேரத்தில் உம்மை விசுவாசத்தோடு கூப்பிடுகிறவர்கள், அவர்களுக்கு நீர் விடுதலையை கட்டளையிடுவீராக. அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற இருள் போன்ற காரியங்கள் எல்லாம் விலகுவதாக, தடைகள் மாறுவதாக. ஆண்டவரே, அவர்களை நீர் தூக்கி உயரத்தில் நீர் நிறுத்துவீராக, அற்புதங்களை காணச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.